அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். எங்கள் ஊர் வேம்பார் பக்கத்தில் சூரங்குடிங்க. சூரங்குடி பக்கத்தில் ஒரு ஆட்டு சந்தை எப்பயுமே வாரத்தில் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நடக்கும். காலையில் அஞ்சரை மணிக்கெலாம் ஆரம்பிச்சிடும். நீங்கள் யாராச்சும் ஆடுலாம் வாங்கணும், ஆடு அதுக்கப்புறம் கிடா இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு நினச்சின்னா கண்டிப்பாக இங்கே வாங்க. ஆட்டு சந்தை விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு. ஆனால் நான் ரொம்ப லேட் ஆகிட்டேன். இப்போ மணி ஒரு எட்டுக்கிட்ட ஆகிட்டு. ஆனால் அஞ்சரைக்கு ஆரம்பித்து ஒம்பது மணிக்கு ஆட்டு சந்தை வந்து முடிஞ்சிருமா. இதுதான் அந்த ஆட்டு சந்தை. எவ்வளோ ஆடு வந்திருக்கு. ஒவ்வொருத்தவங்களும் வந்து ஆடை வந்து வாங்கிட்டு வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அதுவும் நம்ம தூத்துக்குடி பக்கத்துலங்க, எங்கள் ஊர் வேம்பார் பக்கத்தில் சொல்லணும்டா. எல்லா ஊர்ல இருந்தும் ஆடு வந்து இங்கே வரும். ஒவ்வொருத்தங்களும் ஆடு வந்து வச்சு விட்டுருக்காங்க. ஆடு வந்துட்டு போகிறது எல்லாமே கணக்கு வந்து அண்ணன் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே தான் ஒவ்வொரு ஆடையை ஒன்று ஒன்றா பார்ப்போம்.
அதெல்லாம் சொல்லக்கூடாது. அதெல்லாம் சரியான டவுனு முன்ன பின்ன போகும் வைக்கும்.
இருபத்தி மூணு ரூபாய் கேட்குறாரு.
வெட்டுக்கூலி வெட்டுக்கூலி ஒரு ஆ- ஒரு கிலோவுக்கு இருபது ரூபா வெட்டுக்கூலி கொடுக்கணும்.
இல்ல
உங்களுக்கு ஒரே விலை தான் கேட்பேன், ஒரே விலை தான் சொல்லுவேன்.
சரிங்க, சரி, கட்டாட கொண்டு போங்க. நீங்க நீங்க போங்க. அது கேட்ட வியாபாரி இருக்கா இல்லை? அது எதுக்கு? அது கேட்ட வியாபாரி இருக்கா இல்லை? கேட்காத அவருக்கு இல்லைன்னு சொன்னா நம்ம தப்பு.
ஏன்னா முடியாதா?
அட்வான்ஸ் கொடுக்க ரெடியாக இருக்காங்க.
இல்லை, அந்த விலை கட்டாது, கட்டாது, முடியாது. இல்லை, அந்த விலை கட்டாது. ஆ, எதுக்கு
ஐயா கொடுங்க, ஐநூறுரூவா சேர்த்து கொடுங்கய்யா.
சும்மா விடுச்சு
கொடுங்கய்யா கொடுங்க, இந்த கடை வாங்கலாம். கொடுங்கய்யா கொடுங்கய்யா கொடுங்க, வாங்க வாங்க
புடிங்க புடிங்க.
இல்லையா?
கொடுங்க கொடுங்க, போட்டு போட்டு அவுத்து கொடுங்க கொடுங்க. ஐநூறு இது
ஐயா அஞ்சு ரூபா தான் வாங்க விடாது, கொடுக்க விடாதுண்ணா. ஆமா.
நம்மளை பற்றி அண்ணங்கிட்ட கேளுங்க, கிட்ட அண்ணங்கிட்ட கேளுங்க, சொல்லுவார். இருபத்தி மூணு ரூபாய்க்கு கேட்ட கிடையாது காலையில் வியாபாரி விற்கிறதுக்கு.
இப்ப தொள்ளாயிரம் ஆக்கிட்டேன். எண்ணூறு முதல்ல எண்ணூறு கொண்டு தொள்ளாயிரம் ஆக்கியாச்சு. அதான் சொல்ல முடியும்.
பன்னெண்டு கிலோ இருந்தா காசு கூட கொண்டு போ.
பன்னெண்டு கிலோ வாங்கி என்னமோ
இல்லடா அது அப்படி சொல்லாருவியா?
அது எப்படி வரும்? அது எப்படி வரும்? வா, நீ வா, ஞாயிற்றுக்கிழமை வா.
பத்து ரூபா வச்சு கொடு.
ஒரு
முடியும் ஏ கூட ஏ இப்படியா சொல்லிடுறாங்க.
உன்ட்ட பாஞ்சாயிரம் சொன்னேன் இல்லையா முதல்ல முதல்ல.
கேளு, பதினஞ்சாயிரம் சொன்னேன்.
நீங்க ஒரு லட்சம் கூட சொ- உங்க பொருள் அது ஏன் சொல்றேன்னு நாங்க கேட்க போறது இல்லையா?
இப்படி சொல்லிடுறேன் எப்படி?
ஏன் ஆ?
பார்த்து கொடுப்பேன்.
ஒரு லட்சம் கூட சொல்லுங்க, அதனால ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
அதான்
பத்து ரூபா வை.
இல்லைம்மா,
வைப்பனே ஏன வைக்கிறேன் ஏண்ணே
ஏய், மறந்துட்டியா? ரெண்டு குட்டி கொடுத்து இல்லையா உனக்கு ஆறாயிரத்துக்கு?
பதினோரு ரூபாய் கேட்டாச்சே. இந்த வேலை நான் பிடிச்சிட்டு போகல.
ஒரு மாசமா நாங்க வரலாங்க, மறந்துட்டியோ? ஆ, மற மறந்துடாத. மாத்த கணக்கு ஆச்சுன்னா அதுக்காக மறந்துடுறதா?
அண்ணே, அப்படி ஒண்ணும் இல்லண்ணே, அதுல விவரம் இல்லண்ணே.
அதில் இருக்குண்ணா,
மாத்த
ஆ
தண்ணி ஒன்றும் போடல. என்ன
தண்ணி வெடி போடலன்னு இல்லை சொல்லாதரான்.
தண்ணியெல்லாம் போடல.
இப்ப அதுக்கு நான் கேட்கல உங்ககிட்ட.
ஆ
வேணா இல்லை வேலை என்ன கூடும்.
இல்லை,
தூத்துக்குடி மீனவன்.
ஆ
மீனவன். ம்.
எதுக்கு? நானும் போய் எவ்வளோன்னு விற்க போறேன்?
பத்தாயிரம் ரூபா நாலு.
பத்தாயிரத்துக்கு பதினோராயிரத்துக்கு கேட்டு கொடுக்கல. பங்காளி தான் கேட்டாப்ல.
அஞ்சாயிரத்துக்கு தூக்கிட்டு போறேன். அதை நீங்க என்ன வந்துட்டு போங்க.
எவ்வளோடா?
அஞ்சாயிரம் ரூபா தான்.
ஆமாம், மூணாயிரம் மூணாயிரம்.
என்னண்ணே பாஞ்சு ரூபா இல்லை, கணக்கு நான் கம்மியா இல்லைண்ணே. உங்க வீடியோ போட்டேன்.
அஞ்சாயிரம் ரூபாய்க்கு.
பயப்படாத.
நான் விலை சொன்னா என்ன கொடுப்பேன்? நான் விலை சொன்னா என்ன கொடுப்பேன்?
தலையெழுத்து
டேய் டேய்,
இன்னும் ஓய் வாங்க கூடாது.
அட்வான்ஸ் இப்போ பத்து ரூபா தான் கொடுத்துட்டு போகிறாங்க. காசு எப்போ வாங்குவீங்க?
கவிஞர்
அப்படியா? இது ஆடு இப்படி அமைக்க பார்த்தாங்கிறாங்களா? எப்படி, எதுக்கு அது?
கொழுப்பு இருக்காண்டு வாக்குறேன்.
ஓ சரி சரி.
பிடிச்ச நிலக்குண்டா கொழுப்பு இருக்குது.
ஆ
அதுக்கு எலும்பு தட்டினா கொஞ்சம் வர வராது.
அப்படியா? வேற என்னதெல்லாம் அமைக்கலாம் பார்க்காங்களே கீழே?
வேற இந்த கீழே பார்த்தா பால் கண்டு பார்ப்பாங்க, சென்னை ஆடா குடிச்சாங்கன்னு பார்ப்பாங்க.
ஓ சரி. ஆ ஆ இல்லை பத்தாடு வரிசையா நிற்கும்.
ஆயிரம் ரூபாய்க்கு தாண்டி தானே ஆயிரம் ரூபாய் நான் கறி போடுறேன்.
கறியே தொள்ளாயிரம் ரூபாய் தானே விற்கும்.
ஆ சரி கேளுங்க.
ஆ ஐயா பதினாறு பிடிக்கிறா டக்குன்னு
சரி விலையை கேளுங்க. ம் அவர் பெருநாள் கேட்க பேசுறது
கொண்டாரம்.
பதினாறு.
பதினஞ்சு எல்லாம் உங்ககிட்ட கேட்கல, ஒரே விலை தான்.
இல்ல இல்ல அதெல்லாம் கேள்வி மேல இருக்கு. கேளு மேல இருக்கு.
குடிமையா நல்ல ரேட்டியா?
கிடா தொட்டு பாரியா.
தொட்டு தான் பாக்கலையா?
தொட்டு பார்த்து அவளை இருக்க போய் தான் அந்த வேலை ஆயிரம் இல்ல இருபத்தோராயிரம் விலை சொன்னா.
ஆ தொட்டு பாராட்ட இந்த காது கொடுக்க மாட்டேன். சொல்லலையா? முப்பதாயிரம் சொல்றாரா?
இருபத்தொன்னு தான் சொன்ன பெருநாள் இருக்க.
ஆ போயிட்டாரு என்ன?
கேட்டார், விலை வச்சாரு, கேட்டு காசு கொடுங்க. என்ன விலை கேட்டார்? என்ன ஆ
ஆமா, கே- கேட்ட பிறகு விடாம
கொடுக்கல இல்ல
சரிண்ணா, கேட்ட ரேட்டு சரிதானா?
இல்லையா?
அட்வான்ஸ் பிடிக்கிறா?
இல்ல, அட்வான்ஸ் கொடுத்தா கிடையா கொண்டு வாங்க, விலையை சொல்லி கொண்டு வாங்க.
விலை சொன்னா தான் கொண்டு போவோம். விலை சொன்னா நீங்க கொடுக்க முடியாது, நாங்க முடியாது இல்ல. ஆமா, அப்புறம் அது அதுக்காக சும்மா சொல்ல முடியல. கூட ஒரு இரநூறுவா வச்சுக்கிறோம்.
இதெல்லாம் கதை கேட்காதீங்க ஐயா. பெருசே ஆடிக்கிட்டு கொண்டு வாங்க.
கூட ஐநூறு கொடுப்பாரு, கூடாம எங்க
யார் யார் ரெண்டு பேர் வாங்குற வாங்குற நோக்கத்தை வச்சு விலை சொல்லிட்டேன்.
ஐயோ, அவரு கேட்டதோட நான் தான் ஐநூறு ரூபா கூட அவர்கிட்ட கேளாம சொல்லி- சொல்லியிருக்கேன்.
இல்லையா? சரிதான், கேட்கலாம். இருபது ரூபாய் இருபத்தோராயிரம் இருபது ரூபாய் சொன்னேன். அதுல
ப்ரோ, இதில் எந்த ஒரு ஆடு? இது இந்த ஆடு.
இல்லை, ஆடு எங்க ஆடு கேட்க.
ஆனால் அப்படியே காமிச்சிட்டேன். எந்த எந்த
இவர் தான் ஓனர், இவர் எடுக்கு.
அண்ணா, இதில் எந்த ஒரு ஆடுண்ணா? இதில் எங்கண்ணா?
இதெல்லாம் எட்டே வரும், எட்டே வந்தாடு.
எட்டயபுரத்து ஆடுண்ணா.
தொள்ளாயிரம் ரூபாய், எண்ணூறு ரூபாய், எண்ணூறு ரூபாய் அன்னைக்கு பூரா போடுது நாய்.
எடுத்து நல்லா சும்மா. அப்பா, ஒரு ஆடுக்கு எவ்வளோ நேரம் பேரம் பேசிட்டு இருக்காங்க பாருங்க ரெண்டு பேரும்.
பத்தொன்பது ரூபா சவாரம் பண்ணா கொண்டு வாங்க, டிக்கெட் அது குறைஞ்சு தர மாட்டேன்.
போகாது. ஆ, இது குடத்துல ரேட்டு கூட இல்லாம எப்படி ஆக முடியும்?
இல்ல, தொடத்துல மிஞ்சி ஆ இல்லையா?
எதுல மிஞ்சும்? குடத்துல மிஞ்சி சாப்பிட்டு போறோம். பதினாறு கொடு கொடு கொடு.
இல்ல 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 சார், ஐயாயிரம் ரூபாய் கொடுவாங்க.
அதுக்கு மேல வரும். அது இதுங்க கூடாது இனிமே.
பத்தொன்பது ரூபாயில கிலோ தரணும், தர மாட்டாங்க.
நல்ல ரூபா வாங்கிட்டு முடிஞ்சு போகலாம்.
நல்ல ரூபா இல்ல, கிடா என்ன குறைஞ்சிட்டா?
இந்தாங்க. புடிங்க புடிங்க.
கிடாய் நல்ல கிடாய் தான்.
நீங்க எந்த ஊருண்ணா?
நாங்கள் திம்னாபுரம், பெராளி பக்கத்தில் திம்னாபுரம்.
நீங்க என்ன ஆடு இது?
இது கொடியாடு.
கொடியாடா? கொடியாடு. கொடியாடு. என்ன இது எவ்வளோன்னு சொல்லியிருக்கீங்க?
இது இருபத்தி ரெண்டாயிரம் சொன்னோம்.
இருபத்தி ரெண்டு.
ரெண்டு
எவ்வளோன்னா குறைச்சி கொடுப்பீங்க?
பதினெட்டு கேட்டாங்க,
பதினெட்டு கேட்டாங்க, நீங்க இன்னும் கொடுக்கல.
கொடுக்கல. இருபது ரூபா இருபது ரூபா கொடுத்துருவோம்.
ஏதோ இருபது ரூபான்னு கொடுத்துறீங்க. இது இது மதிப்பு கணக்கு தானே?
ஆ, மதிப்பு கணக்கு.
மதிப்பு தானே? ஆ
ரெண்டரைக்கு வாங்கியிருக்கு. ஆனா மூன்றரை இருக்கிறே பெரிய வியாபாரி.
தானே.
பேர் முத்துமாரி.
ஆ
தென் மாவட்டத்திலே பெரிய வியாபாரி.
தென் மாவட்டத்திலே பெரிய வியாபாரி.
ஜூம் பண்ணி எடுங்க.
ஏய் நில்லப்பா, போட்டோ எடுக்கணுமாப்பா, நில்லாத்தான் சரியா வரும். எந்த சேனல்னு?
இவர் வேம்பார்ல கறி கடைக்காரு.
தூத்துக்குடி மீனவனே.
தூத்துக்குடி மீனவா?
அப்படியா?
நம்ம
ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாம் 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 ஆமாம், தூத்துக்குடி வேம்பார் தான்.
தூத்துக்குடி தானே?
தூத்துக்குடி மீனவன் வரும்.
என் சொந்த ஊர் வேம்பார் தான்.
வாரம் வாரம் வந்துருங்க.
எங்க நம்ம மாரியம்மன் கோயில் தெரு அங்கே. ஆ ஆ ஆமாம் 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 ஆமாம்.
ரூபான்றீங்களா?
ஆமாம், எடுங்க.
ஆ சரி.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பயப்படாதீங்க. ஆ பார்த்துட்டீங்களா? சரி சரி.
அதான் ஒரு கோடி ரூபாய்க்கு வார வாரம் ஒரு கோடி ரூபாய்க்கு வருமானம்.
ஆமாண்ணா,
ஒரு கோடிப்பு.
வார வாரம் வாங்க.
கிளிங்க, நைட்டு கிளிக்கணும். கிளிங்க. கத்தி போடக்கூடாது. குட்டி யாரு கொடுக்கா? பன்னெண்டு ரூபாய்க்கு கேட்டு கிடக்கா, பத்து ஓவா மூணு கடா மாதிரி. அது ரெண்டா கேட்டா பதிமூணு ரூபா சொல்லிட்டேன். அவங்க பத்து ரூபாய்க்கு கேட்க, பத்து ரூபாய்க்கு வாங்க முடியுமா? நானே பத்துக்கு வாங்கினாலும் ஆயிரம் ரூபாய் கொடுப்பேன். நீங்க கொஞ்சம் பொருத்தமா பாருங்க. சம்சாரிக்கு எப்படி விற்கிறது? நீங்களும் நாங்களும் வாங்கி எவ்வளவு நாள் செமந்திருக்க ஆடு ஆடு செமந்து நாங்க வளர்த்து, ஆடு செமந்து நாங்க வளர்த்து எவ்வளவு ரூபா போகுது?
பாட்டு பாட்டு வாங்கயா.
அட்வான்ஸ் அங்க அங்கிட்டு அட்வான்ஸ் ஆகாது. அங்கிட்டு போய் பாருங்க. விடுங்க. பதினொன்னுன்னா கொண்டு போயிருங்க, பன்னெண்டுக்கு விற்பேன். இல்லை இல்லை, பத்தரைக்கு இல்லை, பத்தரைக்கு இல்லை,
ஐநூறுவா பார்க்காதயா, ஐநூறுவா பார்க்காத.
ஐநூறு பாராத, பத்தரைக்கு இல்லை.
பதினொன்று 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 பதினொன்று.
எவ்வளவு? பன்னெண்டு போடு, பன்னெண்டு எவ்வளவு?
இந்த வழக்கு
இல்ல ஆகாது. அது எதுக்கு பல்லு கட்டு? ஆகாது.
ஐநூறுவா நீங்க வழக்கு.
அவர் சொல்லிட்டாரு, பத்து கட்டுறீங்களா பார்க்க போறீங்களா? வேண்டாம், வழக்கம் வேணாம், வாங்க.
ஏய் பதினொன்று போட்டு விடியா. குட்டி எப்படி குட்டி? நல்ல குட்டியா?
ஏதாவது சொல்லி கொண்டு போங்க. இல்லையா பத்தரை கேட்காத ஒரு பதினொன்னு போடுங்காரு, சரின்னு கொண்டு போக மாட்டேங்க.
அதான் அப்ப பதினொன்று இருந்தா இல்லைண்டா விடியா.
அஞ்சரை தானே ஆகுது. எவ்வளவு? பதினொன்னு தானே? இல்ல அங்கிட்டு போய் பாரு. விடு, விட்டுரு. யாகலைன்னா விட்டுட்டு வேலையை பாருங்க.
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பார்த்துக்கிட்டு.
போய் அங்கிட்டு வேலையை பாருங்க. ஆ, அவரு என்ன எங்க போய் வாங்க போறாரா? போய் அங்க வேலை காட்டுவா.
காலைல அஞ்சரைக்கெலாம் வந்துடணுமா. இவங்க வண்டியில் கொண்டு வந்து நைட்டே கொண்டு வந்து நிப்பாட்டிடுறாங்க. எல்லோரும் வெளியூர்லேருந்து வர்றாங்களா, நைட்டே கொண்டு வந்து இங்கே வந்து நிப்பாட்டி காலையில் அஞ்சரைக்கு இந்த சந்தை வந்து ஆரம்பிக்கிறாங்க. எல்லாரும் அவங்கவுங்க ஆட்டை வந்து கயிறை கட்டியே வச்சுருக்காங்க. என்கிட்ட ஓடிடக்கூடாது, மாறிடக்கூடாதுன்ட்டு. நான் உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஆமாண்ணா,
இந்த ரெண்டு ஆட்டை பிடிக்கணும்.
இந்த இல்லை அப்படின்னு பேசுகிறீங்களா?
ஃபுல்லாக பிடிங்க. ரெண்டுமே.
ஓ சரிண்ணா.
ஆமாம், ரெண்டாயிரம் நான் நாற்பத்தெண்டாயிரம் சொன்னேன்.
ஆ,
முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்காங்க. இன்னும் கொஞ்சம் அனுசரித்து கேட்டால் கொடுத்துருவோம்.
இது வளர்க்குறதுலாம் அப்படியா?
ரெண்டுமே கறிக்கு ஆகும், வளர்ப்புக்கு ஆகும். ஆமாம், ரெண்டு ஆறு பல்லு குறால் தான்.
இது எப்படின்னு பல்ல பார்த்து வாங்குறாங்களே எப்படிண்ணே?
அதாவது ஒரு ரெண்டு பல்லு போட்டால் ஒரு வருஷம், நாலு பல்லு போட்டால் ரெண்டு ரெண்டு வருஷம், ஆறு பல்லுனா மூணு வருஷம்.
ஆ, ஓ, வயசு வந்து பல்ல பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம்.
பல்லை பார்த்து தெரிஞ்சிடும். பல்லு இல்லைன்னா ஏழு வருஷம், பல்லு இல்லைன்னா ஏழு வருஷம்.
ஓ சரி, பல்லே இல்லைன்னு ஏழு வருஷம்.
அது வேக்காடு அதிகமாக இருக்கும், வேக்காடு கம்மியாக இருக்கும், அவ்வளோதான்.
ஓ சரி சரி. இது ஒரு ஆடுக்குன்னு பேர்லாம் சொல்லுவாங்க, ஊர் பேர்லாம் சொல்லுவாங்களே.
ஆமாம், இது வந்து கொடியாடு, இந்த கட்டையாக வர்றது நாட்டாடு, அந்த மாதிரி நிறையா ரகம் இருக்குது.
ஆ
கன்னியாடு நிறையா ரகம் இருக்குது.
ஆ, நேர நீங்கள் எந்த ஊர்லேருந்து வர்றீங்க?
எனக்கு விளாத்திக்குளம் பக்கத்தில் கரிச கரிசகுளம்.
கரிசகுளம். அங்கேருந்து என்னண்ணா? நீங்கள் எத்தனை ஆடு கொண்டு வந்தீங்க?
ஆமாம், நான் எல்லா சந்தைக்கும் போவோம். நாங்கள் முப்பது முப்பது கொண்டு வந்தோம்ண்ணே.
நம்ம தூத்துக்குடியில் எத்தனை சந்தைண்ணா இருக்குது? எனக்கு தெரியாது.
சந்தை நிறையா இருக்குண்ணே.
எங்கெல்லாம் இருக்குது?
சூரங்குடி, எட்டயபுரம், புதியமுத்தூர், கமுதி, பெருநாளி, அப்புறம் நான் வீரசோளம், ஆமாம் திருமங்கலம், நிறையா இருக்குது.
ஆ ஆ ஓ, இவ்வளோ சந்தை. ஆ
ஏழு நாளும் சந்தை இருக்குது.
ஏழு நாள் சந்தை இருக்கா?
சந்தை இருக்குது. ஆமாம்,
ஓ சரி. நீங்கள் எத்தனை ஆடு கொண்டு வந்தீங்க?
முப்பது கொண்டு வந்தோம்ண்ணே.
ஓ சரி சரி.
நெருக்கி விற்றுட்டா மிச்சம் கிடக்கு.
ஆ இதை வித்துட்டு தான் போவீங்க.
ஆமாம், விற்றுட்டு போவோம், இல்லை கொண்டு போய் எட்டாயிரம் விற்றுருவோம்.
அங்கிட்டு தோது வரலைன்னா ஓ எட்டயபுரம் என்னைக்கு சந்தை?
ஆமாம், விற்கிற வரைக்கும் விற்போம், விற்காத கொண்டு போவோம் அடுத்த சந்தைக்கு.
நாளைக்கு.
நாளைக்கு இன்றைக்கும் சந்தை உண்டாங்க. இன்றைக்கி செம்பரி, நாளைக்கு வெள்ளாடு.
ஓ, அதுக்கு ரெண்டு உண்டா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இங்கே வந்து இந்த இது மட்டும் தான் இந்த
இங்கேயும் எல்லாமே வரும். செம்பரி வரும், வெள்ளாடு வரும். இங்கே கொஞ்சம் கம்மியாக வரும், அங்கே நிறையா வரும்.
நிறைய வரும்.
ஆமாம், இங்கே அதிகம் வராது, ஒன்று ரெண்டு வரும்.
ஓ சரி சரி. இது வெயிட் கணக்கில் கொடுப்பீங்களா எப்படி?
ஆட்டோ எடுங்க. வெயிட்லாம் கிடையாது, மதிப்பு தானே. மதிப்பு சொல்லுவோம், அவங்க மதித்து கேட்டால் கொடுப்போம். கட்டுப்படியானா அவ்வளோதான்.
ஆ
இங்கனக்குள்ளே வாங்குவோம், இங்கனக்குள்ளே விற்போம். கட்டுப்படியானா இரநூறுவா கிடச்சா கொடுத்துருவோம், அவ்வளோதான்.
ஆ இல்லை வெறுமனே பத்து ரூபா மட்டும் கொடுத்துட்டு போகிறாங்களே எப்படி?
அது வந்து அட்வான்ஸ்ண்ணே.
அட்வான்ஸ்.
இப்போ இந்த விலை முடிச்சுட்டு இப்போ நீங்கள் வந்து இருபது ரூபாய் கேட்கீங்கன்னா பத்து ரூபா கொடுத்துட்டீங்கன்னா அந்த ஆடு நான் அடுத்த ஆளுக்கு விலை சொல்ல மாட்டோம்.
ஓ சரி. ஆ
அவங்க ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து எப்படி போயிடுவாங்க.
ஓ சரி.
ஆமாம், கண்டிப்பாக கொடுத்துருவாங்க.
ஆனால் காசு அதுக்கப்புறம் போய் நீங்கள் வாங்கிடுவீங்களா? கொடுத்துருவாங்க.
ரெகுலராக வாங்கினாலும் தெரியும், புது ஆள்னா ரூபா வாங்கிட்டு விட்ருவோம்.
ஆ ஓ சரி.
ஆமாம் சரி.
சந்தையில் சந்தையில் ரொம்ப பரபரப்பாக ஆடெல்லாம் விற்றுட்டு இருக்காங்க. நம்மளுக்கு டைம் ஆகிட்டு நம்ம கிளம்ப வேண்டியதான். ஒவ்வொருத்தங்களும் ஆடை வாங்கிட்டு அப்படியே கிளம்பிட்டே இருக்காங்க. ஆடு கிடா எல்லாமே எங்கள் ஊர் சந்தைங்க. கண்டிப்பாக வந்து பாருங்கள், உங்களுக்குலாம் பிடிக்கும். ஆடு உங்கள் ஃபங்க்ஷனுக்குலாம் ஏதாச்சும் வாங்குறதா இருந்தால் சூரங்குடிக்கு வாங்க. வெள்ளிக்கிழமை காலைல அஞ்சரைக்கு ஆரம்பிக்குமா, காலையில் ஒரு ஒம்பது மணிக்கெலாம் முடிஞ்சிடும். எவ்வளோ சீக்கிரம் வரீங்களோ அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் ஆடை வாங்கிட்டு போகலாம். ஓகே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.